அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு நியர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்புத்தூர் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தண்ணி வந்து நீர் வந்து செழி செழிப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் பற்றாக்குறையும் இருக்குது. அதில் வந்து ஃபார்மர் வந்து கைடு வந்து எப்படி ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முன்மாதிரியான பண்ணை தோட்டத்தில் தான் நம்ம வந்து விவசாயிகளுக்கு வந்து செடிகள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனுடைய அடிப்படையில் வந்து ஃபார்மர் வந்து செடிகள் வந்து வாங்கி நட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஜூன் மிடில் தான் ஃபார்மர் வந்து செடி நட்டிருக்காங்க. இப்போ இது நம்ம செடி நட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஃபீட் 8 ஃபீட் வரைக்கும் வளர்ந்துருக்கு. இது எப்படி வந்து ஃபார்மர் வந்து என்ன ஒரு கான்செப்டில் வந்து மரங்கள் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்குள்ள ஜென்ரேஷனுக்கும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர் வந்து நல்ல ஒரு ஈல்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எங்கள்கிட்ட ஐடியா கேட்டாங்க. ஆல்மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. கோகோனட் வந்து பிளான் பண்ணதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பண்ணையும் வைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நான் சொல்யூஷன் சொல்லியிருந்தோம். தென்னை வச்சுருக்கீங்க சார், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீச்சர் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரப்பயிரும் போடுங்க, அதுக்கு ஈடாக வந்து பார்த்தீங்கன்னா தீவன பயிரும் வந்து நல்லா நல்லா மூவ் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஃபார்மர் வந்து சொல்லியிருந்தோம். அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலோசனைப்படி வந்து அவங்க வந்து நல்லா செஞ்சாங்க. கரெக்டாக வந்து ஈல்டு வந்து நல்லா கிடச்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தினசரி கூலிக்கு வந்து மாட்டு தீவனம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈல்டு எடுக்கிறக்காண்டி கோகனட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு, ஏன்னா இப்போ ஃபார்மரோட சன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 வயசு 8 வயசு இந்த மாதிரி 2 யங்கர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் ஒரு ஈல்டு வர்றதுக்காண்டி மரப்பயிர். இந்த மரப்பயிர் எதுக்காண்டி முக்கியமாக அவர் வச்சார் அப்படின்னா, ஒரு மரம் வந்து 10,000 ரூபாய்க்கு போனாலும் ஃபார்மர் வந்து இப்போ ஒரு 800 மரம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 லட்சம் அப்படின்னு ஒரு டார்கெட் வந்தாலும் அவங்க அதை அவங்க வந்து பெருசாக எதிர்பார்க்கல. இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 lakh எனக்கு சேவிங் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் வந்து கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதே மாதிரி இந்த மரப்பயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இதுக்கு யாருக்கும் மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்குறதில்ல. இந்த இதில் பாருங்கள், நடுவில் வந்து மரங்கள் வந்து நடவு செஞ்சுருக்காரு. இதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தண்ணி கொடுக்குறாரு. இதுக்கும் கோகனட்டுக்கு மட்டும்தான் தண்ணி கொடுக்குறாரு. அதனோட ஈரப்பதத்துலேருந்தே வந்து மாட்டு தீவன பயிரும் வந்து வளர்ச்சி வந்து கிடச்சிருது. இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு வந்து பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். ஏன்னா தண்ணி செலவுங்கிறதும் குறைவு தான், உர செலவுங்கிறதும் வந்து குறைவு தான். ப்ளஸ் வந்து ஆட்கள் போட்டு வேலை செய்வதும் ஃபார்மர் வந்து ஒரு குறைவான செலவுலேயே வந்து நல்ல ஒரு, அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் 1 ரூபா செலவு பண்ணி ஒரு 3 இடத்த நான் பராமரிக்கிறேங்க அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய முழு பராமரிப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாழையும் நட்டுருந்தாங்க. வாழைக்கு இன்டர் கிராப்பாகவே வந்து நம்ம சொன்ன கைடில் வந்து பண்ணிட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளும் நல்ல முறையில் செஞ்சோம் அப்படின்னா விவசாயத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாபம் இல்லைங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பயிர்கள் மூலியமாக சொல்கிறாங்க. ஆனால் ஃபார்மர் வந்து இந்த மாதிரி முறையெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஃபார்மரும் வந்து பார்த்தீங்கன்னா தினசரியிலேருந்து ஃபியூச்சர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அக்ரிகல்ச்சரில் வந்து நல்ல ஒரு ஈல்டு வந்து எடுக்கலாங்க. வணக்கம்.